வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேரர் ஒருவரால் தீ வைத்து எரிக்கப்பட்ட சட்டமூலம். முல்லைத்தீவு வான்பரப்பில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய மர்ம பொருட்கள் தொடர்பில் விசாரணை. பொருளாதார நெருக்கடியிலிருந்து விரைவில் மீளவுள்ள இலங்கை வெளியான மகிழ்ச்சி தகவல். இரண்டு தேர்தல்களையும் ரணில் நடத்தியே ஆக வேண்டும் மஹிந்த வலியுறுத்து. வாகன அனுமதி பத்திரம் கோரியுள்ள நூற்றி பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். நெடுந்தீவு இளைஞன் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் காயங்களுடன் கைது. தமிழ் எம்பிக்களை சந்தித்து ஜெய்சங்கர் வெளியானது கலந்துரையாடப்பட்ட முக்கிய விடயங்கள். புதுடில்லியில் உச்சத்தை எட்டிய வெப்ப அலை, இரண்டு நாட்களில் ஐம்பத்தி ரெண்டு பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பாலின சமத்துவ சட்டமூலத்தை தேரர் ஒருவர் தீ வைத்து எரித்துள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. பலாங்கொட கஸ்பவ தேரர் பாலின சமத்துவ சட்டமூலத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சபாநாயகரிடம் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளார். கடிதத்தை கையளிப்பதற்காக அவர் நாடாளுமன்றம் நோக்கி சென்றதுடன் நாடாளுமன்ற வாயிலுக்கு வந்த அதிகாரி ஒருவர் அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டுள்ளார். அதன் பின்னர் அந்த சட்டமூலத்தை கசப தேரர் தீ வைத்து எரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு வான்பரப்பில் தென்பட்ட இரண்டு மர்ம பொருட்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு வான்பரப்பில் இரண்டு மர்ம பொருட்கள் கடந்த பத்தொன்பதாம் திகதி தென்பட்டதாக முல்லைத்தீவு மீனவர்கள் இருபதாம் திகதி தெரிவித்துள்ளனர். நீல நிறத்தில் உள்ள அந்த இரண்டு மர்ம பொருட்களும் வானில் மெதுவாக மிதந்து வருவதாகவும் வவுனியாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்துக்கு பின்னர் அவை தென்படுவதாகவும் கூறியுள்ளனர். வானத்தில் மெதுவாக மிதக்கும் இரண்டு பொருட்களும் நீல நிறத்தில் மிகவும் பிரகாசமாக காணப்படுவதாகவும் அந்த இரண்டு மர்ம பொருட்களும் நிலப்பரப்பை விட கடலில் நன்றாகவே தென்பட்டதாகவும் நேரில் பார்த்தவர்கள் விவரித்துள்ளனர். சுனாமி அனர்த்தம் ஏற்படுவதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்னர் இதே போன்ற பல பொருட்கள் வானில் மிதந்ததாகவும் சுனாமியின் பின்னர் அவை காணாமல் போயிருந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். இவ்விரு மர்ம பொருட்கள் தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை எதிர்நோக்கி வரும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து விரைவில் மீளப்போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக வங்குரோத்து நிலையில் இருக்கும் இலங்கையின் இந்த நிலை முடிவுக்கு வரவுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கமைய எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி இலங்கையை திவால் நிலையிலிருந்து விடுவிப்பதற்காக சர்வதேச நாணய நிதியத்தினால் அறிவிக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் திகதியன்று இலங்கை தனது வெளிநாட்டு கடனை திருப்பிச் செலுத்த முடியாமையால் திவால் அடைந்த நாளாக அறிவிக்கப்பட்டது. இலங்கைக்கு மூன்றாவது கடன் தொகை வழங்குவது தொடர்பில் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளும் இலங்கை பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் அண்மையில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கையில் பொருளாதார நெருக்கடி முன்னேற்றம் குறித்து சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் பாராட்டு தெரிவித்திருந்தனர். இதற்கமைய வங்குரோத்து நிலையை இல்லாமல் செய்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ranil wickremesinghe நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலையும் அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும் என Srilanka பொதுஜன பெரமுனவின் தலைவர் mahinda rajapaksa தெரிவித்துள்ளார். சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலமும் ஐந்து வருடங்கள். எனவே அரசமைப்பில் உள்ள சில ஓட்டைகளை காரணம் காட்டி மக்கள் ஆணை வழங்கும் தேர்தல்களுடன் எவரும் விளையாடக்கூடாது. ஆகவே தேர்தல்களை உரிய காலத்தில் நடத்த வேண்டும். இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலை நடாத்தியே தீர வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க மொட்டு கட்சி அனுமதி வழங்காது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடாத்துமாறு ஜனாதிபதி ரணிலுக்கு அழுத்தம் எதனையும் வழங்கவில்லை. ஊடகங்களில் வரும் செய்திகள் எல்லாம் உண்மையில்லை என்று பெரும்பாலான ஊடகங்கள் போலி செய்திகளையே வெளியிடுகின்றன என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடிக்குள்ளும் இலங்கை நாடாளுமன்றத்தின் நூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவிடம் வாகன அனுமதியை கோரியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. வாகன அனுமதி பத்திரம் கோரி நூற்றி பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு சபாநாயகரிடம் சமர்ப்பித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கு வாகனங்களை பெற்றுக்கொள்ளாமல் வெளியில் விற்பனை செய்வதற்கே இந்த அனுமதியை கோருகின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வாகன அனுமதி பத்திரத்தை கோரியவர்களில் அரசாங்கம் மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உள்ளடங்குவதாக நலிந்த ஜெயதிச குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு இளைஞர் கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரை போலீசார் தேடி வருகின்ற நிலையில் சந்தேக நபர் ஒருவர் காயங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நெடுந்தீவு ஏழாம் வட்டார பகுதியில் இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இருவருக்கிடையே காணப்பட்ட முற்பகை காரணமாக நேற்று முன்தினம் இரவு மதுபோதையில் கொலை செய்யப்பட்டவருக்கும் சந்தேக நபருக்கும் இடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது நெடுந்தீவு ஏழாம் வட்டாரத்தைச் சேர்ந்த சமக்கின் தேவராஜ் அருள்ராஜ் வயது இருபத்தி மூன்று என்பவரே அடிகாயங்களுடன் குறித்த பகுதியில் சடலமாக நேற்று அதிகாலை மீட்கப்பட்டு நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட காயமடைந்த சந்தேக நபர் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட நான்கு சந்தேக நபர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஏனைய மூன்று சந்தேக நபர்களையும் தேடி கைது செய்யும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இரு தரப்பினருக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றது. தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் உள்ளிட்ட பலரும் இந்திய வெளிவிவகார அமைச்சருடன் சந்திப்பில் கலந்துரையாடியிருந்தனர். இதன்போது தங்களது கருத்துக்கள் அடங்கிய அறிக்கை ஒன்றை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரிடம் கையளித்தார். மேலும் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் என்பது சட்டம் சார்ந்த விடயம், இது லங்கா ஒப்பந்தம் என்பது ஒரு அரசியல் சார் விடயம். இந்த இரு விடயங்களையும் ஒரே மேசையில் வைத்து கதைக்கும் போதுதான் அதற்கொரு தீர்வை கண்டறியலாம் என தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதன்போது வலியுறுத்தியிருந்தனர்.
இந்து லங்கா ஒப்பந்தத்தை தூர வைத்துவிட்டு பதிமூன்றாவது திருத்தத்தை மாத்திரம் பேசிக் கொண்டிருந்தால் விடயங்கள் பறித்து எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. இது தொடர்பில் இந்திய கொள்கை வகுப்பாளர்கள், ராஜதந்திரிகள் மற்றும் அரசியல் தரப்பினரோடு நாங்கள் மனந்திறந்த உரையாடல் ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அதில் பேசப்பட்டுள்ளது. புதுடில்லியில் நிலவும் கடும் வெப்பம் காரணமாக கடந்த இரண்டு நாட்களில் சுமார் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுடில்லியின் வைத்தியசாலை வட்டாரங்கள் குறித்த தகவலை உறுதி செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் அதிக வெப்பம் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்தியாவின் தலைநகரில் கடந்த ஆறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வெப்பநிலை உச்சத்தை எட்டியுள்ளது. இதன்படி நாட்டின் வடபகுதிகளில் வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸை எட்டியுள்ளது. இதனால் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு வெப்ப காய்ச்சல் ஏற்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. மேலும் இந்த சூடான காலநிலையால் பாதிக்கப்பட்ட பலர் தொடர்ந்தும் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையை நாடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.